வணக்கம் மக்களே. காளியும் கரடியும் கட்டி உருண்டு கொண்டு இருக்கின்றன. அது டிசம்பர் மாதம் இப்படி தான் இருக்கும்னு எதிர்பார்த்தது தான். ஆனால் நேற்றெல்லாம் வந்து நான் மேலே போய் ஆல் டைம் ஹையை தொடாமல் விட மாட்டேன்னு அவர் கிளம்புனாரு. இன்னைக்கு நீ எப்படி போகிறேன்னு பார்ப்போன்னு இவரு கீழே விட்டார். சரி, இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் ஃபைட் ஒரு பக்கம் இருந்தாலும் லாங் டேர்முக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்துட்டுருக்கு. அதுவும் இந்த எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் ஏரியாவில் வந்து 41 லட்சம் கோடி டார்கெட் வச்சு மூவ் ஆகிட்டுருக்கு. அதில் இன்றைக்கி ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது 41 லட்சம்ன்றது ஒரு 5 வருஷத்தில். இப்போ எவ்வளோ பெரிய டார்கெட்னு பாருங்கள். அப்போ இந்த ஃபீல்டு எவ்வளோ வளரப்போகுதுன்னு பாருங்கள். ஸோ அதை தவிர இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. உள்ளே பார்த்துட்டு மார்க்கெட்டையும் அனலைஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர் வந்து எத்தியோப்பியா, ஜோர்டான் அண்ட் ஓமன் போயிருக்காரு. சார் அவர் எப்பயும் போயிட்டு தான் சார் இருப்பார், அதை போய் ஏன் சார் இதெல்லாம் முக்கியமான விஷயமா பேசுகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவர் வந்து ஜோர்டானுக்கு போனதில் ஃபெர்டிலைசர்ஸ்க்கான பொட்டாஷும் பாஸ்பேட்டும் இம்போர்ட் பண்ணுறத நிறைய டீல் பேசியிருக்காரு. நிறைய இருந்தாலும் நமக்கு மார்க்கெட்டுக்கு தேவையான விஷயங்களை பற்றி பார்க்கணும் அப்படின்னா பொட்டாஷும் பாஸ்பேட்டும் வந்து உள்ளே கொண்டு வர்றாரு. இது எங்கே நமக்கு இதாகும்னா, சைனா ஒரு பக்கம் முரண்டு பிடிச்சிட்டு இருக்காரு இல்லையா? அதாவது அப்பப்போ வந்து இந்த ஃபெர்டிலைசர் அனுப்புறதுல வந்து அவர் டிமாண்ட் காட்டுறாரு, எங்களுக்கு பத்தலையாகும், நாங்கள் அது பண்ண போகிறோம், இது பண்ண போகிறோம். அப்போது இந்த மாதிரி யாரோட இதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக இதை நம்ம செய்கிறோம். ரெண்டாவது, ஒமான் கூட வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து இது பண்ணுறோம். அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இன்னொன்று ஒமானில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டும் வரும். அப்புறம் ஒமானுக்கு வந்து நம்ம டிஃபென்ஸ் பாதுகாப்பு துறையில் நம்ம அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நமக்குள்ள ஏற்கனவே அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது. அந்த ஐலாண்டு ஒரு சரி அந்த அவ்வளோ போக வேண்டாம். அடுத்து அந்த கடல் அந்த ஓரத்தில் வந்து நம்ம நிறைய வந்து பாதுகாப்பு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்னும் அது ஃபர்தராக டெவலப் ஆகிட்டுருக்கு. அடுத்து எத்தியோப்பியாவில் என்ன முக்கியமான இன்னும் இந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து இந்தியாவும் எத்தியோப்பியாவும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு எலிவேட் ஆகியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஆப்பிரிக்காவில் ரஷ்யாவோட டாமினன்ஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் சைனா உள்ள இதாகிடுச்சு. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே இதை பற்றி ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருந்தேன். இவர் ஆப்பிரிக்கா பக்கம் அதிகமாக சுற்றிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து ஒரு பெரிய இதை கொண்டு வர போகிறாரு. அஃப்கோர்ஸ் இது சவுத் ஆப்பிரிக்கா, காங்கோ இதுலெல்லாம் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு இருக்கோம் நம்ம. சரி, ரைட். எத்தியோப்பியாவில் என்ன பண்ண போகிறோம்னா இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம எப்பயுமே நம்ம வெளியே இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு இருப்போம் இல்லையா? இப்போ இங்கே நாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். டெக்ஸ்டைல், ஃபார்மா, அக்ரி இந்த இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அங்கேயே மேனுஃபேக்சரிங் பண்ணுற மாதிரி, அல்லது அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருப்போம்.
அடுத்து அதெல்லாம் விட முக்கியமாக இந்த டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, டிபிஐ, அதுலேயும் அதில் வந்து நம்ம நிறைய அவங்களுக்கு இந்த நாலேஜ் ஷேரிங் கொடுக்க போகிறோம். அப்போ அந்த சர்வீஸ் கொடுக்குறப்ப பெரிய அளவில் நமக்கு பெரிய லாபம் இருக்குது. அப்போ அது இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி பார்ட்னர் ஆனால் டைரெக்டாக வந்து ஏர் சர்வீஸ் இருக்கணும். அப்புறம் அவங்களுக்கு கடன் விஷயங்களை வந்து நம்ம அவங்க அந்த கடன் ஒரு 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 குறிப்பிட்ட டைமுக்கு வந்து கிரெடிட் லைன் கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் எத்தியோப்பியாவோட நம்ம ரொம்ப க்ளோஸ் ஆகிறோம்னு அர்த்தம். இது பழைய நண்பர்களுக்கு ஏற்கனவே பழைய வீடியோலேயோ இதிலே எழுதுனது சொல்லியிருப்பேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இப்போது யூரோப் அல்லது சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் அடுத்த ஒரு 10-20 வருஷத்தில் ஒரு 1000 மடங்கு, இந்த 500 மடங்குலாம் நம்ம எதிர்பார்க்குறோம்ல, அந்த மாதிரி அந்த ஸ்டாக் மாதிரி இந்த ஸ்டாக் மாதிரி அதெல்லாம் இனிமேல் அங்கே தான் நடக்கும். ஸோ உலகம் சுருங்கிட்டே வர்றதுனால நம்ம அங்கெல்லாம் அங்கே உள்ள அந்த கண்ட்ரியில் உள்ள ஸ்டாக்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகிட்டு இருக்கு. இப்பயே 2-3 பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. சரி, ரைட்டு, அதையும் கவனிச்சுக்கலாம். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இது வந்து பார்க்குறதுக்கு வெறும் செய்தி மாதிரி இருக்குது, ஆனால் ஒரு பெரிய அலர்ட் கொடுக்குறாங்க. அதாவது யுனைடெட் நேஷனோட ட்ரேட் அண்ட் டெவலப்மெண்ட் அமைப்பு இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லை, இன்னும் 2-3 அமைப்பு சேர்ந்து ஒரு சில அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க. அது வழக்கமாக இந்த மாதிரி அறிக்கைகள்லாம் நம்ம காதுலயே வாங்க மாட்டோம், போய் ஏதோ வழக்கமாக சொல்லிட்டு இருக்கீங்கன்னு. அவங்க வந்து ரொம்ப அலர்ட் பண்ணுற விஷயம் என்னென்னா, இந்த ஜியோ எக்கனாமிக் ஃப்ராக்மெண்டேஷன் வந்து அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா பேசுகிறாங்க. என்ன நடக்குதுன்னா, அவங்க அதாவது ஒரு நாடு தான் தயாரிக்கிற பொருளை எல்லா நாடுகளுக்கும் சப்ளை பண்ணுறதை விட்டுட்டு ஒரு ரீஜனுக்குள்ள இல்லை ஒரு குறிப்பிட்ட நாடுகளுக்குள்ள ஒரு அமைப்புகளுக்குள்ள மட்டும் இப்போ இது நடந்துட்டு இருக்கு. இது அமெரிக்காவும் பண்ணுது, சைனாவும் பண்ணுது, மற்ற நாடுகளும் இந்த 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 வேலைகளை செய்கிறாங்க. ஸோ இது வந்து எங்கே போய் நிற்கும் அப்படின்னா, இது கடைசியில் வாரில் தான் போய் நிற்கும். வார்னா டைரெக்டாக ஃபிசிக்கல் வாராக இருக்கணும் கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி காமர்ஸ் வார் பண்ணிட்டா பெரிய அளவில் உலக வளர்ச்சி தடையாயிரும். அப்புறம் எப்போ யார் தோக்குறானோ அவன் வந்து ஓவராக பிரச்சனை பண்ணி வாருக்கு இறங்கிடுவான். ஸோ இது வந்து அவன் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான அலர்ட்டாக பண்ணுறாங்க. இதை எப்படி பண்ணணும்னா, இந்த டைவர்சிஃபிகேஷன் அப்படி டைவர்சிஃபிகேட், சரி உளறிட்டேன். சரி, சப்ளை செயினை வந்து எல்லா நாட்டுக்கும் பரவலாக கொடுக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட நோக்கம். அதுக்கு இந்தியாவை எக்ஸாம்பிள் காமிச்சிருக்காங்க. இந்தியாவோட ஃபார்மாவும் சர்வீஸும், இன்னொன்று இந்த டிபிஐ, அதாவது சர்வீஸ்ன்றது இங்கே டிபிஐயும் சேர்ந்து வருது. இந்த விஷயத்துல தான் நம்ம வந்து ரொம்ப பெரிய வளர போகிறோம். இந்த அடுத்து வளர போகிற மிகப்பெரிய 2-3 செக்டாரில் வந்து இதுவும் ஒன்று. அதை பற்றி இது ஒரு தனியாக வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல சோம்பேறித்தனம் தான். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை மட்டும் கவனிச்சாலே போதும். ஏன்னா இன்னும் நாம் இதில் பெருசாக வளரல. இப்போ வளர்ந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் துறையில் வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். இதில் தான் இனிமேல் வளர போகிறோம். இது இன்னும் 2-3 செக்டார்ஸ் இருக்குது. இதுல எல்லாம் முடிஞ்சால் அதையும் தனியாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக போடுறேன். அடுத்து ஸோ இந்த இந்தியா மாதிரி எல்லா நாடுகளுக்கும் இதை திறந்த மனசோட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அது யார் கேட்பா? ஆனால் இப்போ இந்த செய்தியில் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இது வந்து எக்கனாமிக் வாராவோ அல்லது டைரக்ட் வாராவோ மாறுறதுக்கான ஒரு அலர்ட். ஸோ அதை நம்ம எடுத்துக்கிறோம். என்னென்ன மார்க்கெட்டில் இருக்கோம், எப்போ என்ன நடக்குமோ அதுக்கும் தயாராக இருக்கணும்ல. செய்தி நம்ம மண்டையில் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணிக்கிறோம். சரி, அடுத்து எலக்ட்ரானிக்ஸ் காம்போனன்ட் மேனுஃபேக்சரிங் வந்து 10 லட்சம் கோடியாக இந்த அடுத்த 2 வருஷத்துக்குள்ள டார்கெட் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம எலக்ட்ரானிக்ஸ் மொத்த எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியில் வந்து 41 லட்சம் 2030க்குள்ள நம்ம டார்கெட் வச்சுருக்கோம் இந்தியா. அது இந்த வருஷத்தோட நாம் வந்து 11.11 லட்சம் கோடி ரூபாய்க்கு தாண்டிட்டோம். இது நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான வளர்ச்சியாக இருக்கிறதுனால இந்த டார்கெட்டை வந்து இன்னும் 5 வருஷத்தில் வந்து இன்னும் 4 லட்சம் கோடி ரூபாயை, 40 லட்சம் கோடி ரூபாயை ஈஸியாக 39 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக ரீச் ஆயிடுவோம். அதை இன்னும் ஸ்டிமுலேட் பண்ணணுன்றதுக்காக எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு மட்டுமே அடுத்த 2 வருஷத்தில் 10 லட்சம் கோடி ரூபா டார்கெட் வச்சுருக்காங்க. இப்போது இந்த நியூஸும் நேற்று நம்ம பேசின இவி கார்ஸ் இருக்கு இல்லையா, எல்லா கார்ஸ்க்கும் ஓப்பன் பண்ணி விட்டாங்க, உள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு, அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஏன்னா அங்கேயே ஏற்கனவே சொன்னாங்க, அடுத்த 3 வருஷத்தில் 25%, அடுத்த 5 வருஷத்தில் 50% இங்கேயே மேனுஃபேக்சரிங் பண்ணணும். எந்த கம்பெனி உள்ளே வந்தாலும் சரி 500 மில்லியன்ஸ் வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். அப்போது அப்படி உள்ளே வர்றப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, இங்கே வந்து தான் எல்லாம் அசம்பிள் பண்ணுவான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் என்ன தான் அவன் இம்போர்ட் பண்ணாலும், ஸோ அப்போ என்ன நடக்கும்னா, அங்கேருந்து எல்லா பொருளும் தூக்கிட்டு வர்றதுக்கு பதிலாக இங்கே சில பொருள்களை வாங்கிக்கலாமே, இங்கே லோக்கல்லே கிடைக்குது, எனக்கு ஏற்ற மாதிரி கிடைக்குது அப்படின்றப்போ நான் இங்கேயே வாங்கிக்கலாமே, எதுக்கு அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வரணுன்றது ஒரு மற்ற பாகங்களில் இங்கே பண்ணிக்கலாம், மெயினான விஷயங்களை வேணால் அங்கேருந்து கொண்டு வருவோம். ஸோ இந்த இவி கார் வந்து நேற்று போட்டப்பே நினச்சேன், யாராவது கேள்வி கேட்பீங்கன்னு நினச்சேன். என்ன சார் நம்ம கவர்மெண்ட் வந்து ஆத்ம நிர்பர்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் உள்நாட்டிலே தயாரிக்குன்னு சொல்லுது. இப்போ என்னடானா ஈவிக்கார வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் திறந்து விட்டால் நாடு என்ன ஆகுறது, இல்லை நம்ம ஆத்ம நிர்பர் பாலிசி தான் என்ன ஆகுறது அப்படின்னு கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தேன். வழக்கம் போல் நம்ம யாரும் கேட்கல. ஸோ ஒருவேளை யாருக்காவது இந்த ஈவி காரை இப்படி ஓப்பன் பண்ணி விடுறதுனால என்ன நடக்கும், நம்மளோட பொருளாதாரத்துக்கு என்ன மாதிரியான சாதகம் இருக்குது, என்ன பாதகம் இருக்குது அப்படின்னு யாராவது விரும்புனீங்கன்னா போடலாம். ஒரு 10 பேருக்கு அது அந்த விஷயம் புரிஞ்சால் கூட பரவாயில்ல. ஆனால் அது உங்களுக்கு யாருக்கா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நானாக வந்து இப்போ இன்னொரு விஷயம் மக்களே, இப்போ நான் இந்த மாதிரி நியூஸ் சொல்கிறேன் இல்லையா, இதில் எந்த மாதிரி நியூஸை வந்து இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி சொல்லலாம், இல்லை இது என்ன மாதிரி விஷயங்களை மட்டும் சொன்னால் போதும், சில விஷயங்களை தவிர்க்கலாம் அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எனக்கும் நல்லா இருக்கும், உங்களுக்கும் மொக்கையாக சில விஷயங்களை போட்டு உட்காந்து கேட்டுட்டு இல்லாமல் இருக்கும். ஸோ கொஞ்சம் சொன்னீங்கன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல லிங்க் ஏற்படும், அவ்வளோதான். சரி, இப்போ நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே போயிடலாம். இவனுங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, கட்டி உருன்னு இருக்காங்க. நேற்று அடித்து தூக்கியிருக்கான். நேற்று சொன்னோம் இல்லையா, அவ்வளோ அக்ரெசிவாக இருந்தார் புல்லுன்னு. இன்னைக்கு ஓ அவ்வளோ வேகமாக போறியா, நான் அந்த பக்கம் திருமண நேரத்தில் அந்த பக்கம் போயிட்டேன்னு சொல்லிட்டு அவர் இழுத்துட்டு வந்து இங்கே விட்டுட்டார். ஆனாலும் 25,850 ஒரு சப்போர்ட்டிங் பாயிண்ட் இப்பொழுதுக்கு. அந்த இடத்துல கரெக்டாக சப்போர்ட் போட்டு நிற்கிறாரு. இப்போ ஃபர்தராக நாளைக்கு வந்து 25,950க்கு மேலே போயிட்டாரு, இல்லை அங்கே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படி நின்றுட்டாரு அப்படின்னா ஃபர்தராக மேலே ஓடிடுவார். ஏன்னா ஏற்கனவே சொன்னதுதான், இந்த மாதம் வந்து மேலேயும் டார்கெட் வச்சுருக்கான், கீழேயும் டார்கெட் வச்சுருக்கான். ஸோ மேலே இருக்க டார்கெட்டை நோக்கி அவர் கிளம்பிடுவார். ஒருவேளை 850 உடச்சி கீழே வந்தால் அடுத்த சப்போர்ட்டு 730, 25,730. அதை உடைக்கும் போது சாரு பெருசாக கீழே வருவார். ஆனால் இப்போ இருக்க டக்காஃபாரை பார்த்தா அவ்வளோ சீக்கிரம் இந்த பக்கமாக அந்த பக்கமாக உடைக்க விட மாட்டாங்க, ரெண்டு பக்கமே உடைக்க விடாமல் பெரிய சண்டை நடக்குது அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இன்ட்ராடே ட்ரேடர் தான் இதெல்லாம் புண்ணியவான்கள். ஸ்விங் ட்ரேடர் இந்த மாதிரி காலங்களில் வேறு வழி இல்லை, பொறுத்துக்கணும். Bank Nifty நல்லா தான் சார் இருந்தார். முந்தானத்து கூட அப்படியே நேற்று கூட ஆஹா திறமையாக சூப்பராக போயிட்டாரு அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் இதில் விஷயம் என்னென்னா, இந்த 59,050 இருக்குல்ல, அதை ரெண்டு தடவை உடச்சி கீழே, அதுக்கு கீழே ரெண்டு தடவை க்ளோஸ் பண்ணிட்டார் இன்னையோட சேர்த்து. இந்த டேல ஒன்று, இந்த டேல ஒன்று. ஸோ இது என்னென்னா கீழே இருக்க டார்கெட்டை நோக்கி தள்ளுது. ஏன்னா மேலே இருக்க டார்கெட்டை விட்டுட்டு கீழே இருக்க டார்கெட்டை நோக்கி நகர்றாங்கன்னு அர்த்தம். அப்போது 59,350, சாரி 58,550 வரைக்கும் இது வர வேண்டியது இருக்குது. ஸோ 58,550 வந்து அதுக்கு கீழே வரும்போது அது கரெக்ஷன் மார்க்கெட் ஆயிரும். ஏன்னா இவனோட கண்டிஷன் பார்த்தா அப்படி தான் இருக்குது.
மேலே வந்து 59,350 வந்து ரெசிஸ்டன்ஸ், அதை பிரேக் பண்ணிட்டாருன்னா எப்படி Nifty யில் சொன்னோமோ அந்த மாதிரி இங்கே 59,350க்கு மேலே அவர் உடச்சி மேலே போயிட்டாருன்னா மார்க்கெட் ஃபர்தராக மேலே போயிடும். ஸோ இந்த ரெண்டு எல்லைக்குள்ளே இருக்குது. இங்கே தான் போகும் அங்கே தான் போகும்னு சொல்ல முடியாத ஒரு கண்டிஷனில் இருக்குது. அதனால் இதை தாண்டினா அது, அதை தாண்டினா இது, இப்படி கணக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் ஐடி வந்து இப்பயும் இன்னைக்கு க்ளோஸும் சரி, 2-3 நாளாகவே சரி, இவர் இந்த வீக்லி மந்த்லி எல்லாத்துலேயுமே இப்பொழுதுக்கு புல்லுக்கு ஃபேவராக தான் இருக்கார். அதனால் கீழே வர்றப்பெல்லாம் நல்ல ஸ்டாக்காக அப்டவுனில் இருக்க ஸ்டாக்காக பார்த்துக்கோங்க. ஆட்டோ இவர் இப்போ வரைக்கும் புல் கண்ட்ரோலில் இருக்கார், ஆனால் தடுமாறுறாரு. ஸோ 27,350க்கு கீழே உடைச்சா அவர் பியர் கண்ட்ரோலுக்கு வந்துடுவார். இப்போ வரைக்கும் நாம் அவர் வந்து புல் கண்ட்ரோல் தான் இருக்கார். இந்த 27,620 30 இந்த ரேஞ்சை வந்து அவர் தாண்டி நாளைக்கு க்ளோஸ் பண்ணிட்டாருன்னா அவரும் மேலே கிளம்பிடுவார். ஸோ இந்த அந்த எட்ஜில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், எந்த பக்கம் போகிறாங்க எந்த பக்கம் வர்றாங்கன்றது. மெட்டல் சூப்பர் ரெக்கவர், அருமையான ரெக்கவர். மார்க்கெட்டில் வந்து நான் தனியாக செயல்படுவேன்ற மாதிரி அவர் அருமையாக இதாக இருக்கார். ஸோ இன்னும் அது வந்து புல் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எஃப்எம்சிஜி நேற்று எந்த நேரத்தில் சொன்ன போது இல்லை, அமிதாப் மாமாவுக்கு கோவம் வந்துருச்சு. அந்த நேரம் பார்த்தா அடித்து இன்றைக்கி நல்லா தான் போனார், கோவம் வந்து ஏறி தான் போனார். ஆனால் கரடி பலார்னு புடனையில் அடித்து திருப்பி இழுத்துட்டு வந்துருச்சு. So again consolidation, bear in action, control by bear. So இது வேறு வழியே இல்லை சார், கீழே போய் தான் ஆகிற மாதிரி இருக்கார். பார்க்கலாம் இந்த கன்சால்டேஷன் எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு தெரியல. ஆனால் கீழே ஒரு டார்கெட் இருக்குது, அது ஞாபகம் இருக்குங்களா? ஒரு 3-4 வாரத்துக்கு முன்னாடி இருந்து இதை பற்றி பேசிகிட்டே இருக்கும். கீழே டார்கெட் வச்சுருக்காரு, ஆனால் வரமாட்டாருன்னு கன்சால்டேட் ஆகிட்டே இருக்கார். ஸோ எஃப்எம்சிஜி இன்னும் பியர் மோடில் தான் இருக்குது. இன்றைக்கி நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், 2 ஸ்டாக் கேட்டார். ஒன்று இப்போ அனலைஸ் பண்ணுறப்ப தான் டக்குன்னு இந்த இது ஃபினான்ஸ் இண்டைசஸை பார்க்குறப்போ ஞாபகம் வந்தது. அந்த ஸ்டாக்கை மறந்துட்டேன் நான். ஸோ ஜியோஃபின் மட்டும் ஞாபகம் வந்தது. அது ஜியோஃபின் வந்து 277 ஒரு டார்கெட் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜியோஃபினை பற்றி போடுறப்போ இதே இதை சொல்லியிருந்தோம் நினைக்கிறேன். 277 வந்து டார்கெட் இருக்குது. இப்பொழுதுக்கு அவர் மேலே போனால் டெம்பரவரியாக தான் மேலே போவார்னு. ஸ்டாப் லாஸ் வந்து 301 வச்சுக்கிட்டு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க ஷார்ட் போகலாம். ஷார்ட் போனீங்கன்னா லாட் சைஸ் வந்து 2350. இப்பொழுதைக்கு ஸ்டாப் லாஸ் வந்து 301, அதுக்கு மேலே நிற்கணும் அல்லது க்ளோஸ் ஆகணும். இந்த காலையில் திடீர்னு திபு திபு திபுன்னு மேலே போயிட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அந்த ஸ்டாப் லாஸ் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் காலையில் மார்க்கெட்டை கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா அந்த 300 பக்கத்தில் போகிறப்ப ஷார்ட் போனீங்கன்னா, அதாவது இப்போயே போகலாம். ஆனால் 300 பக்கத்தில் போகிறப்போ ரிஸ்க்கு வேண்டாம்னு நினைக்கிறவங்க, அதாவது இதில் 5 பாயிண்ட் ரிஸ்க் இருக்குது. இப்போ 95.25 இருக்கு இல்லையா, இந்த 5 பாயிண்ட் என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாது சார், ஏன்னா 14,000 ரூபா ரிஸ்க் இருக்குது. அப்படின்னா மார்க்கெட் கொஞ்சம் நாளைக்கு மேலே போகிறப்ப நீங்கள் ஷார்ட் போகலாம். போனீங்கன்னா, அதாவது இப்போ இந்த ப்ரைஸ்லேருந்து ஷார்ட் போனீங்கன்னா உங்களுக்கு 30,000 ரூபா ப்ராஃபிட் வரும். இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி ஒரு 2 பாயிண்ட் மேலே ஏறி பண்ணிங்கன்னா ஒரு 35,000 ரூபா ப்ராஃபிட் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ரிஸ்க்கும் குறையுது. ஸோ யாருக்காவது விருப்பம் இருந்தால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எஃப்என்ஓ தான் அவர். அப்புறம் இன்னொரு ரெக்வஸ்ட்டு, இந்த வாட்ஸ்அப்பில் கேட்குறதுக்கு பதிலாக நீங்கள் யூடியூப்பில் கேட்டிங்கன்னா நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சில நேரம் அதில் வந்து பார்க்குறதுக்கு லேட் ஆயிடுது, நிறைய மெசேஜ் வர்றதுனால நான் சரி அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டு போயிடுறேன். இந்த மாதிரி ஸ்டாக் பற்றி கேட்குறவங்க நம்ம யூடியூப் கமெண்ட் பாக்ஸ்லேயே போடுங்க. அப்போ தான் நான் ஈஸியாக பார்க்குறேன், அப்பப்போ பார்த்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ரைட்டு. அப்புறம் ஃபார்மா வந்து நெகட்டிவாக தான் இருக்கார். ஆனால் இன்னைக்கு க்ளோசிங் வந்து சேஃபாக அப்படியே தட்டு தடுமாறி சேஃபாக இருக்கும். அதாவது 22,585க்கு கீழே இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருந்தால் கன்ஃபார்மாக அடுத்த சாத்துக்கு ரெடி ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நியர் டேர்முக்கு, லாங் டேர்முக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ நாளைக்கோ நாளை கழிச்சோ இந்த பாயிண்ட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா ஃபர்தராக கீழே வரும். அதர்வைஸ் இது ஒரு சப்போர்ட்டிங் பாயிண்ட்டாக தான் நம்ம பார்க்கணும். ஃபார்மா இது இந்த நிலைமை வந்து மோசமாக இருக்குன்றதுனால இதை தனியாக சொல்ல வேண்டியது இருக்குது. வெள்ளி இன்னைக்கு என்ன மாற்றி போட்டேன் கரெக்டு, ஏன்னா கடைசியாக தான் வெள்ளி சில்வர் வச்சுருப்போம். சில்வர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கார். இப்பொழுதைக்கு ரொம்ப ஓவர் பாட்டில் இருக்கார் சார். அதனால் எனக்கு அழகாக இருக்கிறாய் பயமாக இருக்கிறது அந்த மாதிரி நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, மேலே போகணுன்ற மாதிரி. ஆனால் உச்சியில் வச்சு வாங்கிட்டு அப்போ உச்சி மண்டையிலே ஒரு நங்குன்னு கொட்டு வாங்குற மாதிரி ஆயிரும். அதனால் ஒருவேளை யாராவது வாங்கியிருந்தீங்க இல்லை வாங்க போகிறீங்க அப்படின்னா 61.3 இன்னைக்கு சப்போர்ட் பாயிண்ட்டு. அதுக்கு கீழே போச்சுன்னா நீங்கள் கொடுத்துட்டு வெளியே வந்துடலாம், ஸ்டாப் லாஸ் போட்டுக்கலாம். நாளைக்கு அப்படின்றப்போ அது 61.6 ஸ்டாப் லாஸ் மாறுது. ஸோ இந்த ரெண்டு ஸ்டாப் லாஸாக மைண்டில் வச்சுக்கிட்டு சில்வரில் ட்ரேட் பண்ணுறவங்க பண்ணலாம். ஏன்னா உச்சியில் இருக்குது, அதுக்கு அது ரெண்டு தடவை உச்சிக்கு போயிட்டு 2-3 தடவை உச்சிக்கு போயிடுச்சு. ஆனாலும் நான் ஃபர்தராக மேலே தான் போவேன்னு போயிட்டுருக்காரு. அந்த ரிஸ்க் எடுக்க நினைக்கிறவங்க இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு ரிஸ்க் எடுக்கலாம். தங்கம் நேற்று நம்ம சொன்னோம், மேலே போயிட்டு அவர் ராஸ்கல் அங்கேயே மேலே க்ளோஸ் ஆவார்னு பார்த்தா அந்த செல்லிங் வந்துருச்சு.
இப்பையும் நான் இது எடுக்கிற வரைக்கும் 44,275 இருந்தார். இன்றைக்கி அவருக்கும் என்ன கதினா 4286க்கு மேலே இன்னைக்கு க்ளோஸ் ஆகிட்டார்னா மேலே அடுத்து ரெடி ஆகிட்டு மேலே போகிறதுக்கு தான் அவர் தயாராக இருக்காருன்னு அர்த்தம். ஒருவேளை 4255க்கு கீழே க்ளோஸ் ஆனால் ஒரு ஷார்ட் டேர்ம் கரெக்ஷன் இருக்கும். அதாவது இந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இருக்கும். சரி, ஸோ அதனால் தங்கம் வச்சுருக்கவங்க கொஞ்சம் லாங் டேர்ம் வச்சுருக்கவங்க தாராளமாக கையில் வச்சுருக்கலாம். ட்ரேடர்ஸ்க்கு இது வந்து கவனமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கரெக்ஷன் வந்து திருப்பி ஃபர்தராக மேலே தான் போகுது, அது வேறு விஷயம் இல்லை. ஏன்னா பயங்கர புல் ட்ரெண்டில் தான் இருக்குது. சரி, அதை அப்புறமா பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது தகவல் தேவைன்னா சொல்லுங்கள் மக்களே. அதுவரை நன்றி, வணக்கம்.